நம்ம இப்ப இருக்கிற இடம் வந்து தோவாளை கால்வாய். அதாவது ஆலந்துறையாறு ஆஹ், கீழே கடக்கிறதுக்கும் கொ- அந்த இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம இருக்கிறோம். இந்த இதுல வந்து கா- காட்டுப்புதூர் பக்கத்துல கிட்டத்தட்ட. இப்ப இந்த இடத்துல இப்ப பாசி வந்து அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், தோவாளை கால்வாயில ஒரு மூணு நாளா தண்ணியை நிறுத்திட்டு அந்த பாசியை எடுக்கிற பணியை செய்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பாசி எடுக்கிற பணி அப்படின்னு சொல்றது பாசி எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஆனா அதுக்கு வந்து ஒரு பொக்லைன் இயந்திரம், அதுல பாசியை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு லைனிங் வால் கொடுத்த ஒரு கால்வாய். ஆனா ஃபுல்லாத்தையும் அந்த கல்லுகள் அவ்வளோத்தையும் நகட்டி அதை பிச்சு போடுற வேலை தான் பல ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டும் தண்ணி போய் பாசனம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த ஆண்டும் அந்த டைம்ல தண்ணியை நிறுத்திட்டு இதே வேலை வந்து செய்யறாங்க. இப்ப இந்த பக்கம் பாருங்க, இந்த சைடும் அதே மாதிரி தான். இப்ப இந்த கா எதனால இந்த பாசி வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பாசி வர்றதுக்கு முக்கிய காரணமே இந்த லைனிங் எல்லாம் உடைச்சு போய் எல்லாம் மணலாட்டு அதை மூடி மணலாவும் கல்லுகள் நகண்ட இடத்துல எல்லாம் மணலும் இருக்கிறனாலதான் இவ்வளவு பாசிகளே வளர்றதுக்கு காரணம். ஆனா இந்த பாசியை எடுக்கிறதுக்கு இப்படி பொக்லைன் இயந்திரங்களை விட்டு பாசி எடுக்கிறேங்கிற பேர்ல கல்லுகளையும் அவ்வளத்தையும் நகர்த்தி உடைச்சி அதை துண்டு துண்டா ஆக்கி கால்வாயை வந்து ஒரு பராமரிப்பு பணி அப்படிங்கிற பேர்ல வந்து கால்வாய் உடைக்கும் பணி தான் இன்னைக்கு பல லட்சங்கள் கொடுத்து இன்னைக்கு நம்ம தோவாளை கால்வாயில நடந்துட்டு இருக்குது. சோ இப்படி உடைக்கப்பட்ட கால்வாய் வந்து எப்படி ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணியை கடத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கும்? இதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவும் சவாலாவும் நமக்கு இருக்கு.